முக்கியமாக மூன்றாவது முறையாக திமுக அரசு, மானங்கெட்ட திமுக அரசு, மதிகெட்ட திமுக அரசு மக்கள் தலையிலே மக்கள் வரி பணத்தை மூன்றாவது முறையாக மக்களை சுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஏனென்று கேட்டால் இங்கு அனைத்து பொருட்களும் மின்சாரத்தில் தான் இயங்கக்கூடிய பொருட்கள். நாம் அணியும் ஜட்டி முதல் கொண்டு பனியன் முதல் கொண்டு இவை அனைத்தையும் மின்சாரத்தில் தான் தயாரிக்க வேண்டும். அப்படி மின்சாரத்தை ஏற்றினால் நம் ஆடைகள், நம் வாங்கும் பொருட்கள், காய்கறிகள், உற்பத்தி திறன் கொண்ட அனைத்து பொருட்களும் மூன்று மடங்கு விலைவாசி ஏறும். ஒண்ணுத்தில் கை வச்சா போதும் மக்களாக நாம் ரொம்ப பாதிக்கப்படுவோம். சென்ற ஆட்சியில நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க, மாதம் மாதம் கரண்ட் பில்லு நாங்க குறிப்போம் சொன்னீங்க. மூன்று ஆண்டு காலம் உங்கள் சாதனை என்ன படைச்சின்னு தெரியல. மக்கள் ஏதோ ஏமாத்துறீங்க மட்டும் தெரியுது. மகளிருக்காக.